எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலில் வந்து இனிமேல் வந்து ராசி பலன், அந்த ஜோதிடம் பற்றிய தகவல்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் வந்து இனிமேல் வரும். ஜோதிடம் பற்றிய முழுமையான தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வரப்போகுது. ஜோதிடம் பற்றிய முழுமையான தகவல்களையும் நாங்கள் தரப்போகிறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மேச ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதிலும் முக்கியமாக வேலை, தொழில், பணம், ஆரோக்கியம், திருமணம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதற்குண்டான பரிகாரங்களையும் விரிவாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மேஷராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். தைரியமாக முடிவு எடுத்தீங்கன்னா சிறப்பாக வெற்றியை காணுவீங்க. பொறுமை, திட்டமிடல் இருந்தால் வெற்றி கண்டிப்பாக உறுதி. இதுதான் வந்து ஓவராலாக பலன். உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். மேலதிகாரிகளின் கவனம் ஏற்படும். பதவி உயர்வு உங்களுக்கு கட்டாயம் உண்டு. அது எப்படின்னா இந்த வருடத்தின் பாதியில் பிற்பகுதியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் மாற்றம் வேண்டும் நினைப்பவர்கள் மார்ச்சுக்கு ஜூலைக்கும் மேலே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேலையில் மாற்றம் ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்பவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை விஷயத்தில் எந்த அவசர இதுவும் நம்ம காட்டக்கூடாது. அடுத்து வந்து மேசராசிகர்களுக்கு பணம், பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வருமானம் வந்து சீராக இருக்கும். ஆரம்பத்தில் வந்து நல்ல நிறைய செலவுகள் இருக்கும். நடுப்பகுதியில் வந்து உங்களுக்கு சேமிப்பு தொடங்க ஆரம்பிப்பீங்க. கடன் இருப்பவர்களுக்கு படிப்படியாக குறையும். உங்களுக்கு பணம் வரக்கூடிய மாதம் வந்து ஆகஸ்ட்டும் டிசம்பரும் பணம் வரக்கூடிய மா மாதமாக இருக்கிறது. அடுத்து திருமணம், காதல், குடும்பம் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். இந்த வருடம் மேசராசிக்காரர்களுக்கு திருமண பேச்சுக்கள் நடக்கும். திருமணமாகி திருமணம் வந்து தாமதமாகி இருப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லபடியாக திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரும். திருமணமானவர்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் இருப்பவர்கள் ஈகோ, கோபத்தை கொஞ்சம் குறைச்சு கொள்ள வேண்டும். ஜூன், செப்டம்பர் இந்த காலங்களில் உங்களுக்கு இந்த திருமண பேச்சுக்கள், இந்த காதல் கைகூடி வர்ற இந்த மாதிரி நல்ல ஒரு காலமாக இருக்கிறது. அடுத்து மேசராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உடல் வலிமை நல்லபடியாக இருக்கும். ஆனால் உடல் சூடு, இரத்த அழுத்தம், தலைவலி, அதிக வேலை, சோர்வு தரலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் நடைபயிற்சி செஞ்சுட்டு நல்லா சாப்பாடை கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். மேச ராசிக்காரர்களுக்கான பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை ஹனுமன் வழிபாடும் முருகன் வழிபாடும் சிறந்தது. செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிட்டு ஹனுமனையும் முருகனையும் தரிசிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓம் ஹனுமதே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு வரை சொன்னீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் சிகப்பு நிற ஆடை அணிந்து போனீங்கன்னா நல்லது. சிவப்பு மலர்களை வந்து நீங்கள் கோயிலுக்கு கொடுத்து வழிபாடு செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதனால் உங்களுக்கு இருக்கும் தடைகள் வந்து அகன்று தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மேச ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டு வந்து உழைப்பை சோதிக்கும் ஆண்டாகவும் அதற்கேற்ற ஊதியத்தை தரும் ஆண்டாகவும் இருக்குது. பொறுமையை கடைபிடித்தால் நல்ல முன்னேற்ற பலன்களை காணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.